சமாதானம் நம் அனைவருக்கும் உண்டாவதாக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்தவான்கள் மற்றும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய கிருபையினால் இன்று நாம் ஆராயவிருக்கின்ற பாடத்தின் தலைப்பு, ஆதாம் கனியை புசித்த நாளில் ஏன் மரிக்கவில்லை? இந்த கேள்வி நம்மில் பலருக்கும் வந்திருக்க அநேக வாய்ப்பு இருக்கிறது. சரி, நாம் முதலில் அந்த வசனம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மற்றும் 17ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் அப்படிங்கிற ஒரு கட்டளை கொடுக்குறாருங்க. இந்த இரண்டு வசனங்களை நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது மூன்று கட்டளைகள் நம்ம பார்க்கலாம். ஒன்று, ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான கனிகளையும் ஆதாம் சாப்பிடலாம். ரெண்டாவது, தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் அவர் சாப்பிடக்கூடாது. மூணாவது, ஒருவேளை அவர் அப்படி சாப்பிட்டுட்டாருன்னா சாப்பிடும் நாளில் மரிச்சிருவார். சரி, தேவன் சொன்ன இந்த கட்டளையை ஆதாம் நிறைவேற்றினாரா அல்லது மீறினாரா? அப்படி ஒருவேளை அவர் மீறி இருந்தால் தேவன் சொன்ன பிரகாரம் அவருக்கு அந்த நாளில் மரணம் வந்துச்சா அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஆராய போகிறோம். அப்படியே நம்ம பைபிள் வாசிக்கிட்டே வரப்போ ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பம் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். இங்கே தெளிவாக நம்ம பார்க்குறோம், ஆதாம் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கனியை புசிச்சிட்டாரு. அப்படி புசிச்சா அவர் என்ன ஆகணுங்க? அடுத்தது அவருக்கு என்ன வரணும்னா மரணம் வரணும். மரணம் வந்துச்சா அந்த நாளில் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் எப்போ மரிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போது அப்படியே நம்ம பைபிளை வாசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம் அவன் மரித்தான் என்று வாசிக்கிறோம். அப்படின்னா தேவன் இந்த கட்டளை ஆதாமுடைய 930 வருஷத்தில் தான் கொடுத்துருப்பாரா? இல்லவே இல்லைங்க. ஏன்னா தேவன் பூமியில் மனுஷனை உருவாக்கியிருந்தாலும் அவரை கொண்டு போய் ஏதேன் தோட்டத்தில் வச்சு ஏதேன் தோட்டத்தில் தான் முதன் முதல்ல அவருக்கு எப்படி சாப்பிட்றதுனாலாமே சொல்லி கொடுக்குறார். ஆக்சுவலாக வந்து பிறந்த குழந்தையாக அங்கே இருக்கிறாரு ஆதாம். அப்படி இருக்கிறப்ப தான் ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் பாவம் பண்ணுறாங்க. பாவம் பண்ண பின்னாடி தேவன் ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியே அனுப்புகிறாரு. வெளியே அனுப்பிட்டு கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தையும் காவலுக்கு, அதாவது ஏதேன் தோட்டத்துக்குள்ளே மறுபடியும் ஆதாமும் ஏவாளும் போயிடக்கூடாது அப்படிங்கிறனால காவல் வைக்கிறார் அப்படிங்கிறதே நம்ம வசனங்களில் வாசிக்கிறோம். இதுக்கு பின்னாடி தான் காயின் பிறக்கிறாரு, ஆபேல் பிறக்கிறாரு. காயின் வந்து ஆபேலை கொலை பண்ணுறாரு. காயின் வந்து நோத்துங்கிற தேசத்துக்கு போகிறது எல்லாமே இதுக்கு பின்னாடி தான் நடக்குது. அதுக்கப்புறம் தான் ஆதாமுடைய 130வது வயசில் சேத் அப்படிங்கிற ஒரு குமாரன் பிறக்கிறாரு. அவர் பிறந்த பின்னாடி ஆதாம் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்று தன்னுடைய பேர குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு தான் 930வது வருஷத்தில் மரிக்கிறார். அப்படின்னா தேவன் சொன்ன பிரகாரம் ஆதாம் அந்த நாளில் மரிக்கலை. ஒருவேளை அதே நாளில் மரிக்கணும்னா எங்கே மரிச்சிருக்கணுங்க? ஏதேன் தோட்டத்திலே மரிச்சிருக்கணும். அதுக்கு மாறாக 930 வருஷம் அவர் உயிரோடு வாழ்ந்திருக்கிறாரு. அட பாருங்க, ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது பார்த்தீங்களா? தேவன் சொன்னால் சொன்னபடி நடக்கணும்ல, ஏன் ஆதாம் அந்த நாளில் மரிக்கல? அப்போ என்ன ஆச்சுங்க, தேவன் சொன்னது நடக்கலையே, ஆதாம் அன்னைக்கு மரிக்கலையே அப்படிங்கிற ஏகப்பட்ட கன்ஃபியூஸ் ஆகும் பார்த்தீங்களா? தீத்து 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் தேவன் பொய்யுரையாத தேவன் தெள்ள தெளிவாக வாசிக்கிறோம். தேவனுடைய சார்பில் எந்த தவறும் நடக்க வாய்ப்பே இல்லைங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு மனசில் வச்சுக்கணும். அடுத்ததாக 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் இஸ்ரேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷனும் அல்ல அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக வாசிக்கிறோம். நான் ஆதாமுடைய விஷயத்தில் தேவன் மனசு மாறல, அவர் சொன்ன பிரகாரம் அந்த நாளில் ஆதாம் மரிக்கணுங்கிறது தான் தேவனுடைய திட்டம். அப்படி இருந்து மரித்த மாதிரியே நம்மளுக்கு தெரியலைங்களே, மாறா 930 வருஷம்லாம் வாழ்ந்திருக்காரு. இதையெல்லாம் படிச்சுட்டு தான் புற மத சகோதர சகோதரிகள் கூட உங்களுடைய பைபிளை நாங்கள் எப்படிப்பா விசுவாசிக்கிறது, தேவன் சொன்னது கூட நடக்கலையே, ஆதாம் அந்த நாளில் மரிப்பார்னு சொல்லியிருக்காரு, நம்ம மரிக்கலையே அப்படின்னு கூட நம்மளை கேலி பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறதுங்கிறத நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாதுங்க. இது ரொம்ப முக்கியம்.
சரி, அதுவெல்லாம் எங்களுக்கும் தெரியும் பிரதர், இப்போ இதுக்கு என்ன பதில், ஏன் அன்னைக்கு ஆதாம் மரிக்கல, அதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதனுடைய பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. சொன்னால் நீங்களே வந்து இது ஏற்கனவே எனக்கு தெரியுமே அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. சரி, வசனம் பாருங்கள். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்கிறாருங்க. இப்போ இந்த வசனத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், யாராவது 1000 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு. கண்டிப்பாக 1000 வருஷத்துக்கு மேலே யாரும் வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. 2 பேர் பைபிளில் இருக்காங்க, ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. அதை காலம் வரப்போ அதோடைய ரகசியம் கண்டிப்பாக நம்ம பகிர்ந்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பாருங்கள், இங்கே ஆதாமுக்கு தேவன் சொன்னது புசிக்கும் நாளில், அதாவது தேவனுடைய நாளில் 1000 வருஷம் தாண்டி அவர் பிழைக்க மாட்டார் அப்படிங்கிறது இதுக்கான பதிலாக இருக்குது. மெத்தூசலா தான் 969 வருஷம் அதிகபட்சமாக இந்த பூமியில் வாழ்ந்திருப்பார். சரி, தேவன் ஏன் இப்படி மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னா, நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. தேவன் தன்னுடைய வேதாகமத்தில் அநேக மறைப்பொருள்களை மறைச்சி வச்சிருக்காரு. இன்றைக்கி உங்களுக்கு ஆராயணுங்கிற விருப்பம் இருக்கா? அப்போ தேவன் உங்களையும் ராஜாவாக அங்கீகரிக்கிறார். காரியத்தை ஆராய்ஞ்சு பார்க்க நாமளும் தேவனோட சேர்ந்து உங்களை அழைக்கிறோம். வாருங்கள், காரியத்தை ஆராய்ந்து பார்ப்போம் அன்புக்குரியவர்களே.